நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற chicken டேஸ்ட்டு வீட்டிலே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து 1 கிலோ chicken எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். 2 பழுத்த தக்காளியாக எடுத்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். கால் கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். 10 முந்திரி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 வெங்காயம் எடுத்து நல்லா பொரிச்சு வச்சிருக்கேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு மூடிட்டு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வைக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை. நம்ம chicken மிக்ஸ் பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அதிக தண்ணி தேவையில்ல. மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். கிரேவி வந்து நல்ல ஒரு வழவழப்பாக வந்திருக்கு பாருங்க. 2 பச்சை மிளகா அப்படியே முழுசாவே சேர்த்துக்குங்க, வாசனைக்காக தான். பொடியை நறுக்குன கொத்தமல்லி நல்லாவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் chicken masala ரெடி.